ஸ்ரீமலை மாதேஸ்வரன் கோயில் மிகவும் பிரபலமான பாரம்பரியமிக்க திருத்தலம். கர்நாடகம் மற்றும் தமிழ்நாட்டிலிருந்து நிறைய திருப்பயணிகள் இத்திருத்தலத்துக்கு வருகிறார்கள். இந்த திருத்தலத்தின் பரப்பளவு நூற்று ஐம்பத்து ஐந்து புள்ளி ஐம்பத்து ஏழு ஏக்கர் ஆகும். மாதேஸ்வரன் மலையில் தலபேட்டா, கலவவூர், இந்திகநாதா போன்ற மலை கிராமங்கள் உள்ளன. இங்கே வரும் மக்கள் கோயிலுக்கு வருவதோடு இங்கேயுள்ள இயற்கையை ரசிக்கவும் வருகிறார்கள். இந்த மலையின் உயரம் மூன்று ஆயிரம் அடி ஆகும். மாதேஸ்வரன் கோவிலை கட்டியவர் ஜீன்சே கெலடா மற்றும் குரூபா கெலடா என்ற ஜமீன்தார்கள் ஆவர். ஸ்ரீ மாதேஸ்வர கடவுளை சிவனின் ஒரு அவதாரம் என மக்கள் கருதுகிறார்கள். புனித மாதேஸ்வரா அவர்கள் பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக வரலாறு கூறுகிறனர். அறுநூறு வருடங்களுக்கு முன்பு ஸ்ரீ மாதேஸ்வரன் இத்திருத்தலத்துக்கு வந்து அவர் தன் பாவத்துக்கு பரிகாரம் பெற்றார். இப்பொழுதும் அவர் பரிகாரம் தருகிறார் என மக்கள் நம்புகிறார்கள். மலை மாதேஸ்வரன் புலியின் மேலிருந்து பயணம் செய்தார். அந்த வாகனத்தை சில பேர் குழி வாகனா எனவும் கூறுவார்கள். மலை மாதேஸ்வரன் பல அற்புதங்கள் செய்து மக்களை காப்பாற்றியதால் இங்கே உள்ள மக்கள் இன்னும் மலை மதேஸ்வரன் அந்த மலையின் பகுதியிலே வசிக்கிறார் என நம்புகிறார்கள். கிராமத்து மக்கள் மலை மாதேஸ்வரனின் அற்புதங்களை பாட்டாக பாடுகின்றனர். அதை ஜனபத காவியம் அல்லது நாட்டுப்புற காப்பியம் என கூறுவார்கள். மலை மாதேஸ்வரனின் கதை. மலை மாதேஸ்வரன் கலியுகத்தில் பிறந்தார். அவர் வெள்ளையாக இருப்பார். இவரின் அம்மையாரின் பெயர் யுட்ராஜமா. இவரை சிறுபிள்ளையில் வழி நடத்தியவர்கள் சுட்டூர் மூட் மற்றும் குண்டூர் மூட் ஆவார்கள். இவர் ஸ்ரீ கையிலா என்ற பகுதியிலிருந்து வந்தவர் என நம்பப்படுகிறது. இவர் சிறு வயதிலே பல அற்புதங்களை செய்திருக்கிறார். பிறகுதான் இவர் மலைப்பகுதிக்கு வந்துள்ளார் என நம்பப்படுகிறது. அந்த காட்டுப்பகுதியில எழுபத்தி ஏழு மலைகள் உள்ளன. அது மிகவும் ஆபத்தான பகுதி என கருதப்படுகின்றது. அவர் ஆறாம் நூற்றாண்டில் அவர் காட்டுப்பகுதிக்கு சென்றதாக வரலாறு கூறுகிறது. ஐம்பது வருடத்துக்கு முன்பு இந்த மலைக்கு சாலை வசதி இல்லை. அதனால இங்கே வரும் பக்தர்கள் பெரும்பாலும் நடந்துதான் வந்தார்கள். ஆனால் இப்போது சாலைகளை தமிழ்நாடு மற்றும் கர்நாடக அரசுகளால் போடப்பட்டுள்ளது. அதனால் இப்போது அந்த வழியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் செல்கின்றன. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த காணொலி வீடியோ நம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யுங்கள். இது போன்ற பல புனிதமான கோவில் வரலாறுகளையும் ஆன்மீக கதைகளையும் தொடர்ந்து காண சிவகுரு யூனிவர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து புதிய பதிவுகள் குறித்த அறிவிப்புகளை பெற அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி, வணக்கம்.